ஊருக்கு போக போகிறோம். அதனால நாம் என்னென்ன ஐட்டம்ஸ் வாங்க போகிறோம்னு இப்போ பார்ப்போம். இந்த டிராகன் பழம் பொதுவாக இது ரெண்டு கலர்ஸில் இருக்கும், வெள்ளையும் பிங்க் இருக்கும். இது வெள்ளை தான். அப்புறம் கிவி வந்து கொஞ்சம் புளிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கிறதுனால கிவியும் எடுத்துக்கிறோம். இந்த பச்சை கலர் கிவி புளிப்பாகவும் இந்த எல்லோ கலர் வந்து கொஞ்சம் இனிப்பாகவும் இருக்கிறதுனால நம்ம இந்த எல்லோ கலர் கிவி எடுத்துக்கலாம். பொதுவாக இந்த பெரிஸ் வெரைட்டி எல்லாமே கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்குது மற்ற ஃப்ரூட்ஸை கம்பேர் பண்ணும்போது. இங்கே நிறையா பெரிஸ் வகை இருக்குது. ஆனால் நம்ம ப்ளூபெரி மட்டும் தான் வாங்க போகிறோம். ஏன்னா அதுதான் அங்கே உள்ள திராட்சையாட்டம் இருக்கும். இந்த ரேஷ்பெரி வந்து நம்மளுக்கு மேலே ஒரு ரோமம் முளைச்ச மாதிரி இருக்கும், மொசு மொசுன்னு இருக்கும் பார்க்க. இப்போ இது லொங்கான்னா நம்ம ஊர்லேயே கிடைக்கிது இப்போ நல்லா. இந்த பழம் ஆனால் நான் ஃபஸ்ட்டு வந்து வாங்கி சாப்பிட்ருக்கேன். இது உங்களுக்கு சும்மா காட்டுறேன். இந்த தோல் பார்த்தா ஒரு இதை பாம்பு தோல் ஆட்டம் இருக்கு எனக்கு. நீங்கள் சும்மா பாருங்கள். இங்கே மஷ்ரூம்ஸ் வந்து காளான் நிறைய வகையில் இருக்கிறதுனால அதுலேயும் நான் கொஞ்சம் எடுத்துகிட்டு போவேன். சிலது வந்து நம்ம ஆம்லேட்டில் பொடி மாசாட்டம் கட் பண்ணி போட்டு செய்யலாம். இல்லை வந்து கேரட்டு குருமாவாட்டம் வைக்கலாம், பஜ்ஜி போடலாம். அதனால் இதை கண்டிப்பாக நான் எடுத்துகிட்டு போகிறது தான். நான் இந்த சாக்லேட் பிஸ்கட்ஸ் வாங்குறத விட இந்த மாதிரி தான் நிறையா வாங்கிட்டு போகிறது. அதனாலே நம்ம எடுத்துகிட்டு போகிற ஐட்டம்ஸை எல்லோரும் ஆசையாக பார்ப்பாங்க. நம்மளுக்கும் அதில் தானே சந்தோஷம் இருக்குது.